கிளாம்பாக்கத்திலிருந்து போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் சொந்த ஊருக்கு செல்ல பேருந்துகளில் முண்டியடித்துக் கொண்டு பொதுமக்கள் ஏறியதால் பரபரப்பு நிலவியது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து போதிய எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்படாததால் நேற்று இரவு ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக பொதுமக்கள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. குறிப்பாக புதுச்சேரி, திருவண்ணாமலை, விருதாச்சலம், செஞ்சி, போளூர், திருவண்ணாமலை, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு குறைந்த எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்பட்டதால் இருக்கையை பிடிக்க அவர்கள் முண்டியடித்துச் சென்றனர். அகதிகளைப் போல் தங்கள் அலைக்கழிக்கப்பட்டதாக பயணிகள் கூறினர். ஊருக்கு செல்ல பேருந்துகள் கிடைக்காததால் அதிகாரிகளிடம் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இங்கே வந்தாலும் ப்ராப்பராக பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. இதோ இங்கே பொள்ளாச்சி பாருங்கள், திருப்பூர் பொள்ளாச்சி ஒரே ஒரு பஸ் லேண்ட் வச்சுருக்காங்க. இதை வச்சு நம்ம பார்த்து போகிற மாதிரி இருக்குது. ப்ராப்பர் கைடன்ஸ் நமக்கு தேவை. வெளியே முதல்ல வந்தாங்கன்னா மக்கள் போகிறதுக்கு வந்தாங்கன்னா ப்ராப்பராக வந்தாங்கன்னா அந்த சப்வே, அதேமாதிரி வந்தாங்கன்னா அந்த மக் இங்கேருந்து வெளியே போகிறதுக்கான பஸ் ஃபெசிலிட்டி ஆட்டோ மட்டும் தான் நிற்கிது. வெளியே வந்தாங்கன்னா லோக்கல் மினி பஸ் விடலாம். இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு லோ இங்கேருந்து நிற்கிறீங்க வண்டலூர் போங்க, அந்த மாதிரி வெளியே போகிறதுக்கு ஒரு லோக்கல் பஸ் விடலாம். இல்லைன்னா இங்கேருந்து அந்த சைடு ஆப்போசிட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக போலீஸை வச்சு வந்தாங்கன்னா அவங்க ஆர்கனைஸ் பண்ணி விடலாம் சார்.